அனைவருக்கும் மாலை வணக்கம். குருவே சரணம். எனக்கு பேர் தான் கனிமொழியை தவிர எனக்கு தமிழ் அந்த அளவுக்கு வராது, அதான் உண்மை. அதனால் நான் இத்தனை நேரம் அவர் பேசிகிட்டு இருந்தார். அவர் சொன்ன மாதிரி என்னோட ஜாதகத்தில் கொஞ்சம் புதன் முடக்க நிலையில் இருக்கனால எனக்கு அவர் அளவுக்கு வந்து ஒரு காமெடியாக ஒரு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி எனக்கு பேச வராது. ஆனாலும் என்னோட நான் எப்படி இந்த துறைக்குள்ளே வந்தேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியணும். பேச வராது அப்படிங்கிறவங்க வந்து நான் எப்படி வந்து ஒரு வழக்கறிஞர் ஆனேன், நான் வந்து எப்படி ஒரு அட்வொகேட் ஆனேன் அப்படிங்கிறது வந்து எனக்கே ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். ஆனால் நான் வந்து ஐயா கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா என்னோட ஜாதகம் எப்படி இருக்குது, என்னால் ஏன் வந்து நான் இந்த தொழிலை வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியலை, வழக்கறிஞர் நல்லா நம்ம படித்தோம் எல்லாம் வந்தோம், ஆனால் ஏன் வந்து என்னால் ப்ராக்டிஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட்டு, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஐயா கிட்ட ஜாதகம் பார்க்கறதுக்காக, என்னோட ஜாதகம் பார்க்கறதுக்காக வந்தேன். வரும்போது அவர் வந்து என்கிட்ட ஒரே வார்த்தை சொன்னது தான், உங்களுக்கு வந்துட்டு உங்களோட பேச்சு திறமையால் மட்டும்தான் உங்களால் சாதிக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு அட்வொகேட் படிச்சதை விட நீங்கள் வந்து ஒரு ஜோதிடம் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வேறு மாதிரி நல்லா ரீச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் எடுக்கும்போது பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து சார் சொன்னதில் அந்தளவுக்கு ஃபஸ்ட்டு நம்பிக்கை வரலை. ஆனால் கற்றுக்கணும் இந்த ஆர்வம் சின்னதுலேருந்தே வந்து ஒருத்தரை பற்றி இப்போ சொல்லும்போது நம்ம ஆச்சரியமாக கேட்குறோம் இல்லைங்களா, அந்த ஒரு எண்ணம் வந்து எனக்கு ஜோதிடம் வந்து படிக்கிறதுக்கு ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. ஜோதிடம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பேசிக் எதுவுமே தெரியாது சார்கிட்ட வரும்போது. அப்புறம் அவர் என்ன சொன்னார், நீங்கள் வந்து ஈஸியாக ஒரு விஷயத்த வந்து நம்ம தாராளமாக சொல்லலாம் அப்படின்ட்டு. ஜோதிடம் படிக்க சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப இந்த கேபி தேவசார ஜோதிடத்தில் வந்து ரொம்ப அக்யூரசி கொடுக்கறதுக்கு ஈஸியான ஸ்டெப்ஸு நிறைய சொல்லி கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ குருநாதர் கிட்ட வந்து நான் கற்றுட்ருக்கேன். நான் வேதிக் astrology மற்ற விஷயங்கள் பண்ணாலுமே நம்மளோட குருஜி அளவுக்கு வந்து எனக்கு ஒரு கூட வந்து ஒரு சப்போர்ட்டிவாகவும் ஒவ்வொரு டைமுக்கும் எப்போ நம்ம சந்தேகம் கேட்கும் போதும் நமக்கு எந்த டைம்னாலும் அவர்கிட்ட கால் பண்ணி கேட்கும்போது அவர் முகம் சுளிக்காம சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமும், தனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், மாணவர்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்துட்டு எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அப்படி அவர் வந்து சொல்லி தான் இந்த ஒரு இதுக்குள்ளார நான் வந்து இப்போ ஒரு 5 to ஒரு 6 வருஷம் ஆகுது. நீங்க வந்து சொன்னா, நீங்க வந்து சொல்லும் போது பாத்தீங்கன்னா யாருமே இப்ப அவர் பேசினாரு நிறையா நம்ப மாட்டீங்க. இப்ப நான் ஒரு ஜோதிடத்துல மட்டும் நான் மாசம் வந்துட்டு ஒரு 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன். 10 லட்ச ரூபா நான் வந்து ஜோதிடத்து மூலியமா மட்டும் நான் சம்பாதிக்கிறேன். எனக்கு வந்து என்னோட கணவராகட்டும் வந்து தொழில் வந்து வேற இருந்தாலும் வந்து அவர் எனக்கு வந்து கூட ரொம்ப வந்து சப்போர்ட்டிவா இருந்தாரு இதை நான் வந்து படிச்சு இப்படி கொண்டு வரத்துக்கு. ஸோ வந்து இந்த ஒரு ஜோதிடம் இப்படி ஒரு விஷயம் அப்படிங்கிறத விட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்களுக்குள்ளார வந்து ஒரு கம்யூனிகேஷன் ஒரு சின்ன ஒரு கூட்டம் மாதிரி போட்டாங்க, ஒரு கிளாஸ் நம்ம எடுக்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பேச வரும்போது வந்து அப்ப எனக்கு வந்து ஒரு வழிகாட்டி வந்து நம்ம சதீஷ் சார் இங்க உட்காந்துருக்கவர். அவர் வந்து யூடியூப்ல நிறைய பேசுவாரு. பேசும்போதெல்லாம் பார்த்து நான் அவர்கிட்ட கேட்பேன், எனக்கு வந்து பேசுறதுக்கே வர மாட்டேங்க சார், எனக்கு 1 to 1 வரும்போது ஒருத்தருக்கு எதிரில் உட்காந்து பேசும்போது நிறைய பேசுறேன், நான் போகும்போது நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெவ்யூ ஃபீட்பேக் கொடுப்பாங்க. எனக்கு ஒரு சேனல்ல ஒரு மைக்கை பிடிச்சி பேசுறதுக்கு எனக்கு எப்பவுமே வராது, நான் வந்து சேனலுக்குள்ளார போக முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்துட்டு நான் அவர்கிட்ட கேட்டேன். அவர் என்கிட்ட சார் சொல்லும்போது வந்து என்ன சொன்னான்னா, 2024மா நீங்க மீடியாக்குள்ள வருவீங்கன்னாரு. நான் இப்ப ஜீ தமிழ்ல பேசியாச்சு. நான் நிறைய ஒரு கலை நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா இப்ப விஜய் டிவில நம்மளை வந்து நடுவரா கூப்பிட்டுருக்காங்க. இதை நான் வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயம். சார்கிட்ட வந்து இந்த விஷயங்கள் நம்ம நிறைய சொன்னாலுமே எனக்கு வந்து இந்த வருஷம் இந்த 2024க்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு மீடியாக்குள்ள நான் போவேன், ஒரு டெலிவிஷனுக்குள்ள நான் வருவேன் அப்படிங்கிறது வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். எனக்கு இப்ப இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸ் ஆகட்டும் என்னோட பேஸ் ஆகட்டும் வேற மாதிரி இருக்கு. அது எப்படி இருந்தாலுமே நான் முதல் வந்து சார்கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும். என்னன்னா, என்ன வழிகாட்டி நம்மளுக்கு எத்தனை விஷயங்கள் இருந்தாலுமே இதுல நீங்க போங்க. இப்ப நான் கூப்பிட்டா கூட வந்து அந்த ஆர்வமா எந்த நேரம் கூப்பிட்டாலும் சரி, அவரோட தொண்டையில வந்து ஒரு சின்ன கிச் கிச் கூட இருக்காது. எனக்கு அதான் யோசிப்பேன், நம்ம இந்த ஏஜ்ல வந்து ஒரு பேசி ஒரு 2 மணி நேரம் பேசுறதுக்கு அப்புறம் ரொம்ப ஸ்ட்ரெயின் கம்மியாயிடுது. எப்ப கூப்பிட்டாலும் சரி, 10 மணி கூப்பிட்டாலும் எடுக்க முடியாட்டி கூட எனக்கு உடனே வந்து இதுக்கு என்னமா நம்ம கேள்விகள் வந்து நம்ம வாய்ஸ்ல கொடுத்தா கூட அவர் உடனே நம்மளுக்கு பதில் சொல்லுவாரு. இந்த மாதிரி ஒரு ஆசான் வந்து கொடுத்ததுக்கு, எனக்கு கொடுத்ததுக்கு வந்துட்டு நான் கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். நன்றி, thank you.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.